திருகோணமலை மாவட்டத்தில் 2000க்கும் அதிகமானவர்கள் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 1300க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கிண்ணியா பகுதியிலே பதிவாகியுள்ளனர். டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டுள்ள 130 பேர் கிண்ணியா தள வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்றனர். இவர்களில் 6 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் டெங்கு காய்ச்சலால் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். திருகோணமலையில் 15 பேரும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 பேரும் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளனர். திருகோணமலை தோப்பூர் அல்லை நகர் பகுதியில் இன்று மற்றொரு டெங்கு மரணம் பதிவாகியுள்ளது. டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒருவர் இன்று முற்பகல் உயிரிழந்துள்ளதாக மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் யாக்கூப் ஜெஸ்மி தெரிவித்தார். அல்லை நகர் பகுதியைச் சேர்ந்த 27 வயதான நூறு முகமது நுமைர் என்பவரே டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். எவ்வாறாயினும் மூதூர் பகுதியில் டெங்கு காய்ச்சல் பரவுவதை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் யாக்கூப் ஜெஸ்மி குறிப்பிட்டார். டெங்கு அபாயம் காரணமாக கிண்ணியா கல்வி வலயத்தில் மூடப்பட்டிருந்த 66 பாடசாலைகள் இன்று மீள திறக்கப்பட்டன. இதேவேளை குடம்பிகள் ஆய்வுப் பிரிவின் அதிகாரிகளும் கிண்ணியாவில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அந்த பிரிவின் தலைவர் நஜித் சுமனசேன குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளுக்காக மேல் மாகாணத்துக்கு நியமிக்கப்பட்டிருந்தவர்களில் 100 பேர் கிண்ணியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுடைய பொதுமக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய சுற்றுப்புறங்களையும் வீட்டு உட்சூழலையும் சுத்தமாக பராமரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இவ்விதமான ஒரு அவுட் பிரேக், ஒரு நோய் தாக்கம் எதிர்வரும் காலங்களில் வராமல் இருப்பதற்கும், இந்த நோய் மீண்டும் தொடர்ந்தும் இந்த நோய் இல்லாமல் இருப்பதற்கும் நாங்கள் அந்த பொறுப்பை, அந்த தொடர்ச்சியான அந்த சுத்தமாக்கும் பணியை செய்ய வேண்டும் என்று நான் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நீர் தேங்கும் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் அகற்றி அந்த நிலையை தொடர்ந்தும் பேண வேண்டும் என்றதை நான் மக்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன்.
இன்று நடைபெற்ற திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இந்த நிலைமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. திருகோணமலை நிலைமை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். எனினும் இதனை ஆரம்பத்தில் திட்டமிட்டிருந்தால் நிலைமையை கட்டுப்படுத்தியிருக்கலாம். குறிப்பாக டெங்கு ஒழிப்பு உத்தியோகத்தர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கவில்லை. அவ்வாறு செய்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இதேவேளை டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட 12 பேர் புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.